ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 13/11/2025 13ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 584. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா பி போர்டு 8 pass. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 85, 83, 81ன்னு கொடுத்தோம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி பார்த்தீங்கன்னா 8 வந்து சூப்பரான வெற்றி. நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்க சொன்னோம். நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இது ஒரு என்டர்டைனிங் வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்கு, முழுக்க முழுக்க ஃப்ரீ கெஸ்ஸிங்கு. உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளை கொடுக்கறது ஒரு வந்து கெஸ்ஸிங்காக தான் கொடுக்குறோம். அது உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பட்டனில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நேற்றே சொன்னோம், விருப்பம் உள்ள நபர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னோம். அதிலே நம்ம கெஸ்ஸிங் கொடுப்போம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி 14/11/2025 Vennilanewguessing. A board பார்த்தீங்கன்னா 7 0, பி போர்டு பார்த்தீங்கன்னா 4 3, சி போர்டு 5 3 7. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு போர்டு கெஸ்ஸிங்காக வந்தால் தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இவங்ககிட்ட போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா மற்ற டீட்டெயிலாம் அனுப்பிச்சி விடுவாங்க. உங்கள்கிட்ட போய் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 3 தான் எடுத்திருக்கோம், அதிகமாக வருது. உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0 37, 0 33, 0 43, 0 35. அதே வந்து 0 45, 0 47. அதே 7 காலத்தில் பார்த்தீங்கன்னா 7 37, 7 33, 7 43, 7 45, 7 47, 7 35. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக தான் நம்ம நம்பர் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ கெஸ்ஸிங்கு. உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அதிகமாக நீங்கள் எடுக்க வேண்டாம். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன் நண்பர்களே. உங்கள் கணக்கில் வழக்கில் வர்றதை மட்டும் பார்த்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இப்பயும் அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுதும் நல்ல வெற்றியிடம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.